ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC constable GD. So என்னுடைய சைட்லேருந்து வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. கண்டினியூவாக என்னுடைய டியூட்டி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சாலும் கூட எனக்கு அடிக்கடி அப்பப்போ இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயம், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சது தான், பட் அதை உங்களோட ஷேர் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. பட் அதை என்னால் செய்ய முடியல. அது காரணம் வந்து கண்டினியூவாக எனக்குள்ள ஒர்க் இருந்தது தான். ஸோ இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பட் என்னோடய சைட்லேருந்து ஒரு அஃபர்மேஷன், ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி நான் கொடுக்க ஆசைப்பட்றேன். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா result எல்லாமே வந்துருச்சு, எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சது, result வந்துருச்சு. ஸோ நியூ கவர்மெண்ட் வந்துருச்சு. இப்போ முன்னாடி வந்து இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாமே வந்து நாங்கள் எலெக்ஷன் டியூட்டியில் இருந்தோம். அப்படின்னா இப்போ நாங்கள் 7 ஸ்பேஸாக நடந்துச்சு, ஒரு ஸ்பேஸில் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது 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 இப்படி போயிட்டே இருந்தது. ஸோ அதனால் கண்டினியூவாக வந்து எலெக்ஷன் நடந்துகிட்டே இருந்தனால இந்த ஏரியா பற்றி யாருமே வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தரேன். இப்போ வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கோர்ஸ், IPS ஐபிசின்னு சொல்லுவாங்க, அது இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கோர்ஸ். அதுக்கப்புறம் SIPC sub inspector promotion course, அதுக்கப்புறம் வந்து ஹெட் கான்ஸ்டபிளுக்கு உண்டானது, அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் டு ஹெட் கான்ஸ்டபிளாக போகிறவங்களுக்கு, ஸோ ஏஎஸ்ஐயாக போகிறவங்க, இந்த மாதிரி வந்து யாரெல்லாம் ப்ரொமோஷன் ஜோனில் இருந்தாங்களோ இவ்வளோ நாள் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆக வந்தது. இப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து நேம் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க அடுத்த ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பேஸில் வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கும் வந்து இப்போ அடுத்த கட்ட result வந்து அது அப்டேஷன் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வரும், நிச்சயம் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இயர்லேயே வந்து SSC GDக்கு வந்து இன்னொரு NOTIFICIATION தரணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் இயர் வந்து அந்த காலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது செப்டம்பர் அக்டோபர் அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி வந்து NOTIFICIATION வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து நிச்சயம் அடுத்த அப்டேஷன் வரது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். ஸோ இந்த டைமில் வந்து என்ன வரும் எப்படி வரும் அதெல்லாம் ரொம்ப யோசிக்காமல் ஃபிசிக்கலுக்கு உண்டான ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நிறைய பேருக்கு அப்படிங்கன்னா என்ன இந்த மார்க்கு ஃபிசிக்கல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் எந்த மார்க் எடுத்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, சரி நான் வந்து இது நிச்சயம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபிசிக்கல் பண்ணுறனால வந்து எந்த விதத்துலேயும் லாஸே கிடையாது. ஸோ அது வந்து நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது இல்லாமல் மீதி கிடைக்கிற டைம் நீங்கள் ஒர்க் போகிறவங்க ஒர்க் போங்க, ஸ்டடி பண்ணுறவங்க ஸ்டடி பண்ணுறவங்க. ஸோ அது எல்லாத்தையும் வந்து டைமை யூட்டிலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 26 வயசில் இருக்க வந்து நிச்சயம் யோசிக்கலாம், அவன் வந்து ஐயோ இதானே என்னோட லாஸ்ட், என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலான்னு. அது கீழே இருக்க யாராக இருந்தாலும் சரி, அடுத்த கட்ட ஸ்ட்ராட்டஜியை வச்சு நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு அப்ரோச்சாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவிலேயே சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து ஒரு அப்டேஷன் கிடைக்கும். எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, ஸோ யாருக்கும் தெரியாது. ஒரு யூகத்தின் அடிப்படையில் இவ்வளோ நாளில் வரலாம் இப்படி வரலாம் அப்படின்னா சொல்ல முடியும், யாராலையும் அப்படி தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து ஏன்னா இன்டர்னல் உள்ளுக்குள்ள டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னால உங்களுக்கும் வந்து ப்ராசஸ் வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவிலேயே நான் உங்களுக்கு தர சின்ன இன்ஃபர்மேஷன்.